Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற ஜான்வரி பதினொன்றாம் தேதி வருடத்தின் முதல் குபேர அமாவாசையோடு கூடிய அனுமன் ஜெயந்தி. இது ஒரு சக்தி மிகுந்த நாள். எப்படி இது ஒரு சக்தி மிகுந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அந்த அமாவாசை எந்த நாளில் வருது? வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. வியாழக்கிழமை குபேரருடைய நாள். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி. அப்போது ஹனுமன் பிறந்த நாள். அந்த அன்னைக்கு ஹனுமானை நாம் வழிபடும் நாள், அவரை போற்றி கொண்டாடும் நாள். இத்தனையும் ஒரே நாளில் நமக்கு சேருது. இதை விட ஒரு சிறப்பான நாள் அமையுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியலங்க. இவ்வளோ சிறப்பும் ஒரே நாளில் நமக்கு வருது. இந்த மாதிரி நாளில் நாம் சூட்சமமாக ஒரு தாந்திரிகமாக ஒரு எளிய பொருட்கள், மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருளும் குபேரருக்கு மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த பொருளையும் சேர்த்து நம்ம வீட்டில் இந்த திசையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அதுவும் அமாவாசை திதி இருக்கணும், வியாழக்கிழமை அந்த குபேரருடைய நேரமும் இருக்கணும். அப்படிப்பட்ட நேரத்தை நாம் பயன்படுத்தி அந்த நேரத்தில் நாம் அந்த திசையில் குறிப்பிடுற திசையில் நம்ம வச்சுட்டாலே போதுமானதுங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு குபேர ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, அது எங்கே வைக்கணும், வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், நாம் எப்படி அந்த பொருளை வைக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருள், மகாலட்சுமியே அதில் குடியிருக்கிற ஒரு பொருள், மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற பொருள். அந்த பொருள் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அன்னைக்கு புதிதாக வாங்கின கல்லுப்பு ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் கண்ணாடி பவுல், சின்னதாக ஒரு கண்ணாடி பவுல் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் காயின் ஒன்று சேகரித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, இதாங்க பொருள். இந்த பொருளை மட்டும் முதல் நாளே நீங்கள் சேகரிச்சுக்கோங்க. ஆனால் கல்லுப்பு மட்டும் நீங்கள் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வாங்குறது மிகவும் சிறப்பு. வியாழக்கிழமை அதுவும் அமாவாசை நாள், அதனால் அந்த அன்னைக்கு நீங்கள் வாங்குறது மிகவும் சிறப்பு. அமாவாசை நாள நீங்கள் அந்த அன்னைக்கு காலையில் முன்னோர்கள் வழிபாடெல்லாம் பண்ணிவிட்டு ஹனுமன் ஜெயந்தி அந்த நாள்லேயே வரனால ஹனுமானையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு தர்ப்பணம் கொடுக்கறது, வழிபாடு செய்கிறது எல்லாத்தையும் நீங்கள் காலையில் செஞ்சுருங்க. இந்த தாந்திரீக பரிகாரத்தை எப்போ செய்யணும்னா மாலை நேரத்தில் நீங்கள் செய்யணும். அதுவும் மாலை நேரத்தில் அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஆறு மணிக்கு நீங்கள் செய்கிறீங்க. ஆறு முப்பதுக்குள்ளே ஆனால் செஞ்சு முடிச்சிடுறீங்க. ஏன்னா ஆறு முப்பதுக்கு மேலே அமாவாசை திதி முடிஞ்சிருது. அதனால் ஆறு மணிலேருந்து ஆறு முப்பதுக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னா மிக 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 சிறப்பு. என்ன செய்யணும், நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் புதிதாக வாங்கின அந்த கல்லுப்பை நிறக்க நம்ம நிரப்பிக்கணும். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் கல்லுப்பை நிறக்கும்போது கண்டிப்பாக கீழே சிந்தக்கூடாது. அது மகாலட்சுமியின் பொருள். சிந்தாமல் கொஞ்சம் பொறுமையாக அந்த கண்ணாடி பவுலில் ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ரூபாய் காயின். ஏன் நம்ம அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கிறோம்? குபேரருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அதிர்ஷ்ட எண் அப்படின்னே சொல்லலாம். அதனால் குபேரருக்கு பிடிச்ச அந்த அஞ்சு ரூபாய் காயினை நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே வைக்கிறீங்க. வைக்கும்போது என்ன சொல்கிறீங்கன்னா, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. லக்ஷ்மின்றது கல்லுப்பு, காயின்ஸ் அஞ்சு ரூபாய் காயின்ஸ் வந்து குபேரருடையது. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் சொன்னால் போதுமானது. சரி, இப்போ நம்ம எந்த திசையில் வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். வடக்கு பார்க்குற மாதிரி நீங்கள் வைக்கிற இந்த கண்ணாடி பவுல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் அழகாக வைக்கணும். இந்த வைக்கிற இந்த கண்ணாடி பவுல் வடக்கு பார்க்குற மாதிரி வைக்கணும். அப்படி வடக்கு பார்க்குற மாதிரி உங்களால் வைக்க முடியலன்னா வடகிழக்கு மூலையில் வைக்கலாம். இந்த ரெண்டு திசையில் தான் நீங்கள் பார்க்குற மாதிரி வைக்கணும். ஒன்று வடகிழக்கு மூலையிலே கொண்டு போய் இதை வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வடக்கு இந்த பவுல் பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டால் போதுமானது. இதை வச்சுட்டு ஒரு வாரம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு வாரம் கழித்து அடுத்த வியாழக்கிழமை வருது இல்லைங்களா, அப்போ அந்த பவுலில் உள்ளது, அதுவும் இரவு எட்டு மணிக்கு மேல் அந்த பவுலில் உள்ள உப்பு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா சிங்கில் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அந்த காயின்ஸ் மட்டும் உங்கள் பீரோவில் பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக குபேர ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த லக்ஷ்மி குபேரருடைய பரிபூரண ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மிக அருமையான ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.